Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இப்போ திரை விமர்சனத்தில் நம்ம பார்க்க போகிற படம் Family படம். இந்த படம் வந்து புஷ்பா டூ the ரூலில் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படமும் ஒரு நல்ல படம். இந்த படத்தை வந்து நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா நல்ல படங்கள் ஒரே வாரத்தில் ரெண்டு மூணு ரிலீஸ் ஆனாலும் அதை பார்த்து அதை வந்து வரவேற்கக்கூடிய தமிழ் ஆடியன்ஸ் நீங்கள். இந்த படத்தில் வந்து உதய் கார்த்திக், விவேக் பிரசன்னா, பார்த்திபன் குமார் மூணு பேர் அண்ணன் தம்பியாக நடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து மோகன் சுந்தர் பட்டிமன்ற பேச்சாளர் இருக்கார் இல்லையா, அவரு உங்க தாத்தாவை நடிச்சிருக்காங்க. அப்புறம் மற்ற சின்ன சின்ன ஆர்டிஸ்டும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய கதை இதில் வந்து உதய் கார்த்திக் வந்து கடைசி பையன் அந்த குடும்பத்தில். அவர் வந்து டைரக்டர் ஆகணுங்கிற முயற்சியில் இருப்பார். அவங்க அண்ணன் வந்து பார்த்திபன் குமார் ரெண்டாவது அண்ணன், அவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். பெரிய அண்ணன் விவேக் பிரசன்னா வக்கீல். இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. இப்போ இவருக்கு வந்து ரெண்டாவது அண்ணனுக்கு வந்து பொண்ணு பார்ப்பாங்க. பொண்ணு பார்த்த உடனே அவர் கல்யாணத்துக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இப்போ இவருக்கும் வந்து ஒரு படம் கமிட் ஆயிரும், யாருக்கு, தம்பிக்கும். அப்போ அந்த ப்ரொடியூசர் என்ன சொல்லுவார்னா, என் தம்பி வந்து பெரிய ஹீரோவாக இருக்கார், அவர் கதை சொல்லுவாங்க. கதை சொன்ன உடனே ப்ரொடியூசர் என்ன சொல்லுவார், இந்த கதையை என் தம்பி பிடிக்குதுன்னு சொல்லிட்டாரு, ஆனால் நீ டைரக்ட் பண்ணுற அளவுக்கு ஸ்டஃப் கிடையாது, நான் பண்ணுறேன்னு சொல்லி அந்த ப்ரொடியூசரே வந்து தன்னை டைரக்டராக வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு நீ வந்து கதை மட்டும் கொடுப்பாங்க. இப்போ இவங்களுக்குள்ள தகராறு வந்துடும். இந்த தகராறுக்காகவே அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து போவாங்க அந்த ப்ரொடியூசர்கிட்ட. இப்போ வந்து சரி ப்ராக்டிக்கலாக வந்து இது ரொம்ப நாள் இழுத்துடும் அப்படிங்கிறதுக்காக இவங்களும் ஒன்று யோசிப்பாங்க. விவேக் பிரசன்ன சொல்லுவார், ஏன்டா நாமளே நம்ம தம்பியை நம்பி படம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாதுன்னு, நம்ம ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்பரா பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. யோசிச்சோன்னா அவங்க யோசிச்சு யோசிச்சு ஒரு முடிவு எடுப்பாங்க. முடிவு எடுத்து அவங்க தம்பி வந்து டைரக்டர் ஆக்குனாங்களா அல்லது இல்லையா, டைரக்டர் ஆகும்போது அவர் என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்லாம் சந்திச்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. ஒரு குடும்பமே சேர்ந்து ஒரு கல்யாணம் பண்ணுறதை பார்த்துருப்போம், வீடு கட்டுறதை பார்த்துருப்போம். ஆனால் ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஹீரோவுடைய அண்ணன், அடுத்தது வந்து ஹீரோவுடைய அண்ணி, ஹீரோ லவ் பண்ணுற பொண்ணு, ஹீரோவுடைய தாத்தா மோகன சுந்தரம், அவங்க அப்பா, இது மாதிரி நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து ஹீரோ மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அவருக்கு பணத்தை கொடுத்து ஒரு படத்தை எடுத்து வைப்பாங்க. அந்த பணத்தை அவங்க எப்படி சேகரிக்கிறாங்க, அந்த பணத்தை வந்து தேடி இவங்க போகும்போது மற்றவங்க எப்படி இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் டைரக்டர் வந்து பெரிய தத்துவார்த்தமாக அந்த படத்தில் வந்து டைலாக்ல சொல்லியிருந்திருக்காரு. இப்போ வந்து டக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாருமே செட்டில் ஆகிட்டாங்க, நீ மட்டும் செட்டில் ஆகலன்ட்டு. செட்டில் ஆகிறதுனா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு டெஃபினேஷன் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இதை ஜெயிக்கிறது வாழ்க்கையில் உழைப்பு மட்டும் பத்தாது, அதிர்ஷ்டம் வேணும்னு ஃப்ரெண்டு கவின்கிட்ட வந்து அவங்க சொல்லுவாங்க ஹீரோ. அப்போ கவின் சொல்லுவா அப்படி, அதிர்ஷ்டம்னா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சொன்னால் ரொம்ப நேரம் இழுத்துக்கிட்டு போகும். ரெண்டாவது வந்து படம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்டிங் இருக்காது. இது மாதிரி நிறைய டைலாக்ஸ் வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தினுடைய டைரக்டர் செல்வகுமார் திருமாறன். அவருடைய வாழ்க்கையில் இந்த கதை நடந்திருக்கிறதுனால தான் அவர் இவ்வளோ உணர்வு பூர்வமாக இந்த படத்தினுடைய டைலாக் எழுத முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கதையை நிறைய முன்னணி ஹீரோக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. யாருமே வந்து இந்த கதைக்கு வந்து அவங்க நடிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனால் இந்த படத்தில் விவேக் பிரசன்னா, பார்த்திபன் குமார், இவர் ஹீரோ, இந்த மூணு பேர் நடிச்சிருக்காங்க இல்லையா. இந்த படத்தை பார்க்கும்போது தான் தெரியுது இந்த கதைக்கு இவங்களை விட்டால் வேற எந்த ஆர்டிஸ்ட்டுமே நடிச்சிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து யதார்த்தமாக நடித்து அவங்களுடைய கேரக்டர் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய அம்மா ஸ்ரீஜா நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கமான அம்மா வருவாங்க. ஆனால் பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக், பிரமாதமான ஃப்ளாஷ்பேக் இருக்கும். மோகன சுந்தரம் சொல்லுவார், உங்கள் அம்மா வந்து நீங்கள் சினிமாவில் இருக்கக்கூடாதுன்னு ஏன் பயப்படுறாங்கன்னா, அவ ஒரு அம்மாடா, ஆனால் அவங்க அம்மா எப்படி தெரியுமா, சின்ன வயசில் அவள் எந்த படத்தை பார்த்தாலும் உடனே அந்த சினிமா டிக்கெட் கொண்டு வந்து எங்கிட்ட கொடுப்பா. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்கூலில் வந்து நான் வர முடியலனா கூட அவளே படம் பார்த்து அந்த டிக்கெட் கொண்டு வந்து கொடுப்பா. அவள் முத முதல்ல பார்த்த அலங்கார் தேட்டரினுடைய சினிமா டிக்கெட் பாருங்கன்னு சொல்லி ஒரு பாக்ஸில் வச்சு கொடுப்பாரு. இப்படி ரசித்த உங்கள் அம்மா ஏன் வந்து நீங்கள் சினிமா எடுக்க பயப்படுறா அப்படிங்கிற சொல்கிற விளக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த படத்தில் டைரக்டோரியல் டச்சுன்னு சொல்லி நிறையா இருக்குது. அதே பாக்ஸில் அவங்க அம்மா முத நாள் பார்த்த சினிமானுடைய டிக்கெட்டை எந்த பாக்ஸில் வச்சாங்களோ அதே பாக்ஸில் தன்னுடைய மகன் டைரக்ட் பண்ண படத்தை பார்த்துட்டு வந்து அந்த டிக்கெட்டை கொண்டு வந்து வச்சு படத்தை முடிப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஒரு இளம் இயக்குனர் இந்த அளவுக்கு மெச்சூர்டாக ஆர்டிஸ்ட்டை சூஸ் பண்ணி டயலாக் எழுதி சுச்சுவேஷன் அமைச்சு கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல ஆச்சரியமான விஷயம் தான். இந்த படத்தினுடைய பின்னணி இசை, ஒளிப்பதிவு எல்லாமே பிரமாதமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஓடிடி ஆகட்டும் அல்லது தேட்டரில் ஆகட்டும் இந்த படம் எதில் வந்தாலும் நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Manitalks நேயர்களே, இது ஃபேமிலி படம். நீங்கள் ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம், பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.